இந்தியாவுல பல இஸ்லாமியர்கள் தேசப்பற்றோட இருக்காங்க. ஆனா ஒரு சில அடிப்படைவாத இஸ்லாமிய மத குருமார்கள் பேச்சை கேட்டு அவங்களுடைய மண்டை கழுவப்பட்டு மூளைக்கு பதிலாக மலம் நிரப்பப்பட்ட இஸ்லாமியர்களும் இங்க இருக்கானுங்க. அவனுங்க என்னதான் நம்ம நாட்டுல பிறந்திருந்தாலும், அவனுங்க கிட்ட இந்தியாவின் குடியுரிமை இருந்தாலும் அவனுங்க இந்தியர்கள்னு பெருமைப்படவே மாட்டானுங்க. மத ரீதியில மத அடிப்படையில எல்லா சிச்சுவேஷன்லயும் பன்றிஸ்தானுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பானுங்க. பன்றிஸ்தானுக்கு மட்டும்தான் முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டு இருப்பானுங்க. கூச்சமே படாம பன்றிஸ்தானுக்கு மட்டும்தான் விளக்கு பிடிச்சிட்டு இருப்பானுங்க. அத மாதிரி மண்டையில மலை மட்டுமே நிரம்பி இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் போட்ட ஒரு பதிவை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. அபுபக்கர் சித்திக் அப்படின்றவர் தான் இந்த ஒரு பதிவை போட்டிருக்காரு. இந்தியாவிடம் இருக்கும் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை நூத்தி முப்பதிலிருந்து நூத்தி நாற்பது வரை இருக்கும் என்கிறார்கள். பாகிஸ்தானில் நூத்தி நாற்பதிலிருந்து நூத்தி ஐம்பது வரை இருக்கிறது. அதாவது நம்மை விட பத்து அதிகமாகத்தான் வைத்திருக்கிறார்கள். அவர்களிடம் இருக்கும் வாஹின் மூன்று ஏவுகணை மூலம் மயிலாப்பூர் வரை தாக்க முடியும். மயிலாப்பூர் வரை தாக்க முடியும். அதாவது இந்தியாவின் எந்த மூலையிலும் அணு ஆயுத தாக்குதலை அவங்களால நடத்த முடியும். இஸ்ரேலிடம் இருக்கும் அயன் டோம் ஏவுகணை எதிர்ப்பு பாதுகாப்பு வசதிகள் போன்று இரண்டு நாடுகளிடமும் ஏவுகணை எதிர்ப்பு வசதிகள் இப்பொழுதைக்கு கிடையாது. அணு ஆயுத ஏவுகணை வந்தால் வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். கார்கிலில் நடந்தது முழு மூச்சான போர் கிடையாது. அது அந்த பகுதியில் நடந்த ஊடுருவலை முறியடிக்கும் நோக்கம் மட்டுமே கொண்டது அப்படின்ற மாதிரி பயங்கரமா ரிசர்ச் பண்ணி எந்த நாட்டுல எந்த ராணுவம் எந்த மாதிரியான ஏவுகணைகள் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஆர் அண்ட் டி எல்லாம் பண்ணி இந்த அபுபக்கர் சித்திக் அப்படின்ற ஒருத்தர் இந்த ஒரு பதிவை போட்டிருக்காரு. உலக நாடுகள் அனைத்தும் ஓரணியிலே திரண்டு இந்தியாவிற்கு எதிராக நின்னாலும் நம்மளால ஆறு நாட்கள் வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியும்னு அந்த காலத்துல அந்த காலத்துல இருந்த கெப்பாசிட்டியை வச்சுக்கிட்டு முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு விட்டிருந்தாரு. அப்துல் கலாம் ஐயாவை விட நீங்க என்ன அவ்வளோ பெரிய அறிவாளியா பாய்? அடுத்த வேலை சோத்துக்கு வழி இல்லாதவனுங்க தான் இந்த பன்றிஸ்தானியர்கள். குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, கோதுமைக்கெல்லாம் நம்ம கிட்டதான் வந்து பிச்சை எடுக்கிறானுங்க. இந்த லட்சணத்துல ஆயுத பலத்துல நம்மளை விட அவனுங்க தான் அதிகமா இருக்கிறானுங்கன்னுட்டு நீங்க எங்க பாய் படிச்சீங்க? இத மாதிரியான கூறுகெட்ட கருத்தை எவன் பாய் சொன்னா உங்களுக்கு? எவன் பாய் எழுதி வச்சிருக்கா? அவனை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்களும் அவனை பத்தி தெரிஞ்சுப்போம் இல்லையா? அப்படியே பாரதத்துக்கும் பன்றிஸ்தானுக்கும் போர் வந்தாலும் நாங்க ஏன் பாய் பயப்படணும்? வாளுக்கு பயந்து மதம் மாறினவன் வேணா பயப்படுவான், நாங்க ஏன் பாய் பயப்படணும்? கொடூரமான திருட்டு முகலாயர்கள், கேவலமான திருட்டு பிரிட்டிஷ்காரனுங்க, இவனுங்க மதம் மாத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணானுங்க, எவ்வளவு மோசமான விஷயங்களை அவனுங்க தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தானுங்க பாருங்க. என்னுடைய அடுத்த தலைமுறை வரைக்கும் ஹிந்துவா தான் இருக்கும். என்னுடைய முன்னோர்கள் அவ்வளவு கொடூரமான விஷயங்கள் அனுபவிச்சிருந்தாலும் சோத்துக்கும் வாளுக்கும் பயந்து போய் நாங்க யாருமே மதம் மாறவே இல்லை பாய். என் முன்னோர்கள் யாரும் மதம் மாறவே இல்லை பாய். அப்பவே நாங்க அப்படி இருக்கும் பொழுது இப்ப ஏன் பாய் நாங்க அவனுங்களை பார்த்து பயப்பட போறோம்? ஒருவேளை இந்த போர் காலகட்டத்துல நாங்க உயிரிழக்க வேண்டிய நிலை வந்தாலும் நாங்க சந்தோஷமா இந்த நாட்டுக்காகவும் இந்த தர்மத்துக்காகவும் சாவோம் பாய். ஆனா எந்த சிச்சுவேஷன்லயும் இந்த நாட்டை கேவலப்படுத்தி பன்றிஸ்தானுக்கு முரட்டுத்தனமாலாம் முட்டு கொடுக்க மாட்டோம், அவனுக்கு கீழே முட்டியும் போட மாட்டோம். இந்த பாய் மாதிரியே தமிழகத்துல மட்டும் கிடையாதுங்க, இந்தியா முழுக்க ஏகப்பட்ட பேர் இப்படிதான் பெணாத்திட்டு வந்துட்டு இருக்கானுங்க. பாகிஸ்தான் மட்டும் போர் பண்ண ஆரம்பிச்சானுங்கன்னா அவ்வளவுதான், பாகிஸ்தான் மட்டும் உள்ள வந்துடுச்சுன்னா அவ்வளவுதான், அவனுங்க மட்டும் ஏவுகணையை உபயோகப்படுத்தினாங்கன்னா அவ்வளவுதான், இந்தியா அழிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி எப்படிலாம் சவுண்ட் விடுறானுங்க தெரியுமா? இதே மாதிரி தற்குறித்தனமா பேசக்கூடிய தற்குறிகளுக்காகவும் இந்த நாட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டு இந்த நாட்டுக்கு எதிராக பேசக்கூடியவர்களுக்காகவும் பன்றிஸ்தானுக்கு முட்டி போடக்கூடிய அந்த பன்றிகளுக்காகவும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அப்படியே கூகுள்ல போயிட்டு டிசம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு இந்தியா விசஸ் பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி டைப் பண்ணிட்டு கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்களேன். சர்ச் பண்ணி பார்த்தா சர்ச் பண்ணி பாருங்க, பன்றிஸ்தான் ராணுவ வீரருடைய வீரம் என்னன்னு தெரியுமான்னு கேட்டீங்க இல்லையா? அந்த பன்றிஸ்தான் ராணுவ வீரர்களின் வீரம் என்னன்னு உங்களுக்கு தெரிய வரும்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழகத்துல மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் வெளிநாட்டவர்கள், பன்றிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர் இந்த நாட்டை சேர்ந்த இஸ்லாமியர்கள் உட்பட கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் வெளிநாட்டவர்கள் விசா இல்லாம இருக்காங்க அப்படின்ற மாதிரி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்காரு. அவனுங்களுடைய விசா காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் இத்தனாயிரம் பேரு நம்ம தமிழகத்துல இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீதிபதி தண்டபாணி அவர்கள் சொல்லியிருக்காரு. பன்றிஸ்தானை சேர்ந்தவர்கள் இந்தியாவை காலி பண்ணிட்டு ஓடி போங்கன்னு மத்திய அரசு சொன்ன நிலையில இப்போ சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்ன இந்த கருத்தானது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. என்னுடைய விசாவை ரத்து பண்ணிட்டாங்க, இது என்னன்னு கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி பன்றிஸ்தானை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய பெண் டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருந்தாங்க. பட் அந்த வழக்கை டெல்லி நீதிமன்றம் ஏத்துக்கவே இல்லை. வெளியே ஜாவுன்னு சொல்லி வெளியே துரத்தி அடிச்சிட்டாங்க. கோவை மட்டும் திருப்பூர்ல மட்டும் கிட்டத்தட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பன்றிஸ்தானை சேர்ந்தவர்கள், பங்களாதேஷை சேர்ந்தவர்கள், மியான்மரை சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமா இருக்கிறதா நீதிபதி சொல்லியிருக்காரு. விசா காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இத மாதிரி சட்டவிரோதமா இருக்கக்கூடிய நபர்களால நமக்கு ஆபத்து தான், அவனுங்களால பல்வேறு குற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால விசா காலம் முடிஞ்சு யார் யாரெல்லாம் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் இங்க இருக்காங்களோ அவங்க எல்லாருமே உடனடியாக வெளியேற்றுவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை உடனடியாக எடுக்கணும்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல எனக்கு என்ன புரியலன்னா, இவ்வளோ பேரு சட்டவிரோதமா இருக்கிறாங்க அப்படின்றது மத்திய அரசுக்கு தெரியாதா? மத்திய அரசு ஏன் அவங்க மேல எல்லாம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க? இப்ப இந்த பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள் காஷ்மீர்ல தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறமா தான் மத்திய அரசு இது மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. ஒருவேளை பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள் காஷ்மீர்ல தாக்குதல் நடத்தலன்னா நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சட்டவிரோத பன்றிகளை குறித்து நமக்கு கொஞ்சம் கூட விழிப்புணர்வு வந்திருக்காதுல்ல? இவ்வளவு பேர் நம்ம நாட்டுல இருக்கிறானுங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்காது இல்ல? இப்போ ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், தயவு செய்து பாருங்க.
தேர்தலில் வாக்களித்தேன், பாகிஸ்தானியர் பகீர். நான் இங்கு இளங்கலை படிப்பு படித்து வருகிறேன். இந்தியாவில் பதினேழு ஆண்டுகளாக உள்ளேன். இங்கு தான் பத்து பன்னிரெண்டாவது வகுப்புகளை முடித்தேன். பாகிஸ்தான் சென்று என்ன செய்ய போகிறேன்? அங்கு எனக்கு என்ன எதிர்காலம் உள்ளது? நான் இங்கு ரேஷன் கார்டு வைத்துள்ளேன். தேர்தலிலும் வாக்களித்துள்ளேன். எங்களுக்கு, அதாவது பன்றிஸ்தானியர்களுக்கு இந்திய அரசு நேரம் கொடுக்க வேண்டும். அட்டாரி எல்லை வழியாக இந்தியாவை விட்டு வெளியேறும் பாகிஸ்தானை சேர்ந்த ஒசாமா என்ற நபர் பகீர் பேட்டி. பாத்தீங்களா மக்களே, இந்த பன்றி நம்ம நாட்டுல கிட்டத்தட்ட பதினேழு வருஷமா இருந்திருக்கு. இங்கதான் படிச்சிருக்கு. இந்த பன்றி கிட்ட எல்லா கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸும் இருந்திருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. இந்த பன்றிக்கு இன்டர்வியூ வேற இருந்திருக்காமா. நான் இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணாம போனேன்னா எனக்கு வேலை கிடைக்காது, என்ன இது மாதிரி பன்றிஸ்தானுக்கு துரத்தி விடுறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி இந்த பன்றிஸ்தானை சேர்ந்த பன்றி கத்திட்டு இருக்கு. Aadhaar card, voter I D, ration கார்டுன்னு இந்த பன்றி எல்லாமே வச்சுட்டு இருந்திருக்கு. தேர்தல்ல ஓட்டு வேற இது போட்டிருக்கு. இவனை மாதிரி ஏகப்பட்ட பன்றிஸ்தானை சேர்ந்த பன்றிகள் நம்ம நாட்டுல இருக்காங்க. இப்ப இன்னொரு நியூஸ் கார்டு போடுறேன், தயவு செய்து பாருங்க. கணவர் இரண்டு குழந்தைகளை பிரிந்து எப்படி பாகிஸ்தான் போவேன்? அதுங்களையும் கூட சேர்த்து கூட்டிட்டு போ. புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த ஹனீப் கானுக்கும் பாகிஸ்தானை சேர்ந்த பௌசியா பானுவிற்கும் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன் திருமணம். பெஹல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு பஹூசியாவிற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்ட நிலையில் அவர் வெளியேறாததால் வழக்கு பதிவு. தனது குடும்பத்தினருடன் புதுச்சேரியிலேயே தங்கி இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பௌசியா பானு கோரிக்கை. இவளுடைய புருஷன் இருக்கா இல்லையா, அவன் எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயுமே இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கான். அதுல ஒரு விஷயத்தை இவன் சொல்லியிருப்பான், நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த விசாவை ரெனிவல் பண்ணல, இதெல்லாம் ஒரு பெரிய குத்தமா, இத மாதிரியான ஒரு சின்ன தவறுக்கு போய் எங்களை நாட்டை விட்டு வெளியே போக சொன்னா என்ன நியாயம்? மத்திய அரசு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாம நடந்துக்கிறாங்க. என் மாமியார் மாமனார் எல்லாருமே தமிழகத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க ஒரு பிசினஸ் ட்ரிப்பா பாகிஸ்தான் போயிருக்கும் போது அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. அங்கதான் என் பொண்டாட்டியும் பிறந்தா. என்னதான் அவ பாகிஸ்தான்ல பிறந்திருந்தாலும் என் பொண்டாட்டியும் தமிழ் தான். இதுல கூத்து என்னன்னா, அவன் பொண்டாட்டிக்கு வாயை திறந்தா தமிழே வரல.
என்னன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நாங்கள் வந்து அப்ளை விசா அப்ளை பண்ணல, ஓவர் ஸ்டே ஸ்டே பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் விசா வந்து ப்ராசஸ் பண்ணி முடிச்சு விடுங்கன்னு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன்.
I am Fazia Bano. I have two children. I want to stay with them. I am requesting Honorable C M to please see in this case. Thank you.
Business பண்ண போனாங்க, அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு இல்லையா? அப்படி என்ன பிசினஸ் தான் உங்க மாமனார் மாமியார் பண்ணிட்டு இருந்தாங்க? இதுல எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, எனக்கு புருஷன் இருக்கா, இவங்க எல்லாம் விட்டு என்னால போக முடியாது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மனைவி சொல்லுவாங்க. உங்களை யாருங்க தனியா போக சொன்னது? உங்களுக்கு வேணும்னா உங்க புருஷனை கூட்டிட்டு போங்க, உங்க குழந்தைங்களை கூட்டிட்டு போங்க, உங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே பன்றிஸ்தானுக்கே கூட்டிட்டு போங்க. யார் உங்களை தடுத்தா?
இதுக்கு நடுவுல ஒரு விஷயத்தை வேற இவர் பேசியிருப்பாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தயவு கூர்ந்து இந்த விவகாரத்துல ஒரு நடவடிக்கை எடுக்கணும், எங்களை இங்கே இருக்கிறதுக்கு நீங்க அனுமதி வாங்கி தரணும் அப்படின்ற மாதிரி வேற இதுங்க பேசியிருக்குங்க. அடே தற்குறி, இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் இஷ்யூடா, இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரோலே கிடையாது. சதாசர்வ காலமும் மத்திய அரசுக்கு எதிராகத்தான் திமுக அரசியலே பண்றாங்க. ஆனா அவங்க கூட பாத்தீங்கன்னா இத மாதிரியான விஷயங்களுக்கு எதிராக ஏதாச்சும் கருத்துக்கள் சொன்னாங்களா, ஏதாச்சும் நடவடிக்கைகளை எடுத்தாங்களா? தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் வேணா அது மாதிரி பேசலாமே தவிர ஆஸ் அ கவர்மெண்டா திமுக அது மாதிரியான விஷயங்கள் பண்ணவே முடியாது, பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை பத்தின கொஞ்சம் கூட புரிதல் இல்லாம இந்த தற்குறிகள் பாருங்களேன் என்னென்னலாம் பேசிட்டு இருக்கு பாருங்களேன். இத மாதிரி ஏகப்பட்ட சட்டவிரோத பன்றிசானை சேர்ந்த பன்றிகளை நாட்டை விட்டு துரத்தி அடிக்கிறதுல மத்திய அரசு ரொம்ப மும்முரமா இருக்காங்க. பல ஊடகங்கள் இத மாதிரி நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகிற இந்த பன்றிசானை சேர்ந்த பன்றிகள் கிட்ட பேட்டியும் எடுத்துட்டு வராங்க. அந்த பேட்டிகள்ல அந்த பன்றிஸ்தான் பன்றிகள் பேசக்கூடிய விஷயங்கள், அதுங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அதி பயங்கரமா இருக்கு. அதுல ஒரு கிழவி சொல்லும், நான் நாற்பத்தி ஓரு வருஷமா இங்கதான் இருக்கேன்னு. நாற்பத்தி ஒரு வருஷமா பன்றிஸ்தானை சேர்ந்த பன்றிகள் இங்க இருக்குதுங்களாமா. இன்னொரு கேள்வி என்னடானா, நான் நாற்பது வருஷமா இங்கதான் இருக்கேன், நான் கராச்சியை சேர்ந்தவன், நான் இங்கதான் இருந்துட்டு வரேன், என் பேரன் பேத்தி பசங்க எல்லாருமே இங்கதான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுது. ஒருத்தனடானா பதினேழு வருஷமா நான் இங்க இருக்கேன், நான் இங்கதான் ஸ்கூல்ல படிச்சேன், காலேஜ் படிச்சேன், இப்ப எனக்கு வேலையும் கிடைக்க போகுது, எனக்கு இன்டர்வியூ வேற இருக்கு, இந்த சிச்சுவேஷன்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் இது மாதிரி பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, எங்க மேல ஏன் நீங்க இவ்வளவு வெறுப்பு காட்டுறீங்க அப்படின்ற மாதிரி வேற வியாக்கியானம் பேசுறான். இவனுங்க இருக்கிறதே சட்டவிரோதமா இந்த லட்சணத்துல எவ்வளவு அரகண்டா பேசுறானுங்க பாத்தீங்களா. இன்னொருத்தி சொல்லுவா, நான் மூணு வருஷமா இங்க இருக்கேன், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இதுல இன்னும் ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இந்த எல்லா பன்றிகள் கிட்டயுமே கவர்மெண்ட் ஐடென்டி கார்டு எல்லாமே இருக்கு. இதுங்களை மட்டும் நாட்டை விட்டு துரத்தி அடிச்சா போதாது, இதுங்களெல்லாம் உள்ள விட்டது யாரு, இதுங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்தது யாரு, இதுங்களுக்கெல்லாம் இந்த கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸா பண்ணி கொடுத்தது யாருன்னு கண்டுபிடிச்சு அவனுங்களையும் சேர்த்து இந்த நாட்டை விட்டு துரத்தி அடிக்கணும். எனக்கு என்ன கேள்வின்னா, இத மாதிரி எல்லாம் வேற ஏதாச்சும் ஒரு நாடுகள்ல ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு நாள் விசா இல்லாம இருக்க முடியுமா? அப்படி இதுங்களா இருந்ததுங்கன்னா அந்த நாட்டுடைய அரசாங்கம் இதுங்களெல்லாம் சும்மா விடுவாங்களா? எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்களேன், இந்த மலேசியா சிங்கப்பூர்ல எல்லாம் நீங்க விசா இல்லாம மாட்டிக்கிட்டீங்கன்னா அவங்க எல்லாருமே கொத்தா தூக்கின்னு போயிட்டு டிக்கிலேயே போட்டு பொல பொலன்னு பொழப்பாங்க. சொந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் ஒரு மாசத்துக்கு மேல ஆகும் நீங்க நிம்மதியா பாத்ரூம் போறதுக்கு. அவங்க ட்ரீட்மெண்ட்டே இப்படிதான் இருக்கும், ரொம்ப ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கும். ஆனா இதுங்களெல்லாம் பாருங்களேன், இந்த நாட்டுல சட்டவிரோதமா உள்ள புகுந்து சட்டவிரோதமா இவ்வளவு வருஷமா தங்கி அதெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நாட்டை விட்டு வெளியே போங்கடானா எவ்வளவு அரகண்டா பேசுறானுங்க பாத்தீங்களா? அதுவும் பொம்பளைங்க பொம்பளைங்க பாருங்க எவ்வளவு அரகண்டா பேசுதுங்க. இத மாதிரி இருக்கக்கூடிய ஏகப்பட்ட சன பன்னிகள் மீடியா முன்னாடி எவ்வளவு தைரியமா பேசுறாங்க தெரியுமா? எங்களால எப்படி நீங்க வெளியே போக சொல்லலாம்னு வேற பேசுதுங்க. அதுங்க அத மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய லோக்கல் பன்னிகள் ஐயோ அம்மா பாவம் அவங்களெல்லாம் ஏன் இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க அப்படின்ற மாதிரி வேற இங்க இருக்கிற லோக்கல் பன்றிகள் அந்த பன்றிஸ்தான் பன்றிகளுக்கு சப்போர்ட் வேற பண்ணுதுங்க. இதுங்களுடைய உலகமே தனி உலகம் போல பண்றதெல்லாம் கிரிமினல் தனம். இதுல கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசுறது வேற. பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இந்தியால இருக்கக்கூடிய பல பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க ரொம்ப சுகபோகமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கானுங்க.
நம்ம ஊரை எடுத்துக்கோங்களேன், தமிழகத்தை எடுத்துக்கோங்களேன். தமிழக மக்களால பக்கத்து மாநில மக்கள் கிட்ட பேச முடியல, ஒழுங்கா பழக முடியல. ஆனா இவனுங்கெல்லாம் பாகிஸ்தான்ல இருந்து இருபது வருஷமா முப்பது வருஷமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வரானுங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மொழி. மொழி. அவங்க எல்லாம் எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்களுக்குன்னு ஒரு பொது மொழி இருக்கு, அந்த மொழியில தான் பேசுறாங்க. ஆனா நம்ம நாட்டை எடுத்துக்கோங்களேன், நூறு கிலோமீட்டரை தாண்டினா ஒரு புது மொழியை பேசுவாங்க. நம்ம எல்லாருமே இணைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பொது மொழியா ஹிந்தி அப்படின்ற ஒரு மொழியை கொண்டு வந்தாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு, இது மாதிரியான விஷயத்த சொல்லி சொல்லி சொல்லியே தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களை ஹிந்தி படிக்க விடாம தடுத்துட்டாங்க. தமிழகத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்கள்ல, மற்ற எல்லா மாநிலங்களிலும் அவங்களுக்கு ஹிந்தி தெரியும். மூன்றாவதாக ஒரு மொழி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்களுக்கு இந்த வேறுபாடுகளே பெருசா இருக்காது. அவங்க எந்த ஊருக்கு போனாலும் ஈஸியா பொழைச்சிப்பாங்க. ஆனா தமிழக மக்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தமிழக மக்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சா நாம எல்லாருமே ஒன்னா ஆயிடுவோம் அப்படின்ற பயத்துல அரசியல்வாதிகள் தொடர்ந்து ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்புன்னு சொல்லி இத மாதிரியான வெறுப்பு அரசியல் பண்ணி பண்ணி பண்ணியே தமிழக மக்களை மூன்றாவதா ஒரு மொழியை கத்துக்க விடாமே பண்ணிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பொது மொழிக்கு எதிராக இங்க இருக்கக்கூடியவர்கள் பயங்கரமா பொங்குறாங்க இல்லையா, முக்கியமா அரசியல்வாதிகள் பயங்கரமா பொங்குறாங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட அரசியல் காரணங்கள் இருக்கு. தயவு செய்து நீங்க அந்த ஒரு விஷயத்துல மாட்டிக்காதீங்க. நான்லாம் வீர தமிழன்டா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறதுனால யாருக்கும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பாத்தீங்கல்ல, பாகிஸ்தான்ல இருந்துகிட்டு இங்க வந்து கல்யாணம் பண்ணி ஜாலியா சந்தோஷமா இருபது முப்பது வருஷமா வாழ்ந்துட்டு போறாங்க. அதுக்கான காரணம் அவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பொது மொழி. நம்மளால கர்நாடகால போய் வாழ முடியுமா? கேரளால போய் வாழ முடியுமா? இல்ல மற்ற மாநிலங்கள்ல போய் வாழ முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இத மாதிரி எத்தனை பேரு பன்றிஸ்தான்ல இருந்தோ பங்களாதேஷ்ல இருந்தோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து இங்க செட்டில் ஆயிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல. கண்டிப்பா ஒவ்வொருத்தங்களா கண்டுபிடிச்சு அவங்க எல்லாருமே இந்த நாட்டை விட்டு வெளியே துரத்தி அடிக்க தான் போறாங்க. இப்பவாச்சும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ஆர்சி எவ்வளவு முக்கியம், இது மாதிரி பொதுமொழி எவ்வளவு முக்கியம்ன்றது இப்பவாச்சும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழகத்துல நடந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிரான போராட்டங்களை கொஞ்சம் போய் பாருங்களேன். அதுல கண்டிப்பா சில இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. அவங்க மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக இந்த பக்கம் போராடுவாங்க. ஆனா அந்த பக்கம் அவங்க மும்மொழி கல்விக் கொள்கை தான் படிக்கிறாங்க. அவங்க அரபி படிக்கிறாங்க இல்லையா, அது மும்மொழி கல்விக் கொள்கை தானே. இங்க ஹிந்திக்கு எதிராக பேசுறவங்க அரபி மொழிக்கு எதிராக பேசுவாங்களா? ஹிந்து கோவில்கள்ல தமிழ்ல அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லக்கூடியவர்கள் அரபிக்ல ஓதுறாங்க இல்லையா, அதை தமிழ்ல ஓத சொல்லுவாங்களா? உங்க கடவுளுக்கெல்லாம் தமிழே தெரியாதா அப்படின்ற மாதிரி ஹிந்துக்களை கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்கள பார்த்து உங்க கடவுளுக்கு தமிழே தெரியாதா அப்படின்ற மாதிரி இஸ்லாமியர்களை கேலி கிண்டல் பண்ணுவாங்களா? ஓகே, கடைசியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியா முதல் பல இன்டர்நேஷனல் மீடியா வரைக்கும், அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல போராளிகள் முதல் உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய பல போராளிகள் வரைக்கும் கடைசி மாசம் வரை என்ன பேசிட்டு இருந்தாங்க, எந்த விஷயத்த தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க? இந்தியால இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பே இல்ல, இஸ்லாமோபோபியா, பாஜக அரசு இஸ்லாமியர்களை வெறுக்குது, கொன்னு குவிக்குது, அது இதுன்னு தானே தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து அது மாதிரியான ஒரு பிரபகாண்டாவை நரேட் பண்ணிட்டே இருந்தாங்க.
ஆனா இப்ப பாருங்க, இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறமா அதற்கு பதிலடி தரும் வகையில இங்க இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் பன்றிகள் நாட்டை விட்டு வெளியேறணும்னு சொன்னதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய பன்றிகள் போக மறுக்கிறாங்க. இந்த பன்றிஸ்தான் பன்றிகள் போக மறுக்கிறாங்க. நாங்க இந்தியா விட்டு போக மாட்டோம், எங்களை இந்தியா விட்டு எப்படி நீங்க போக சொல்லலாம், நாங்க பல வருஷமா இங்கதான் இருக்கோம், ஆனா ஏன் இந்த பாஜக அரசு இத மாதிரி ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க, நாங்க எக்காரணத்தை கொண்டும் இந்தியா விட்டு போக மாட்டோம்னு இந்த பன்றிஸ்தான் பன்றிகள் கத்துறானுங்களா இல்லையா? அப்போ இவ்வளவு வருஷமா இங்க இந்தியால இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு யாரதானா சொல்லிட்டு இருந்தீங்க? இந்த இஸ்லாமியர்கள் ஏன் இப்ப போக மறுக்கிறாங்க? அப்ப நீங்க சொன்ன அந்த இஸ்லாமோபோபியா அப்படின்றது கட்டுக்கதை தானே? நாற்பது வருஷத்துக்கு மேலாக ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுல சட்டவிரோதமா இருந்திருக்காங்க. பன்றிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர்ல இருந்து ஏகப்பட்ட சட்டவிரோத இஸ்லாமியர்கள் இங்க தங்கியிருக்காங்க. இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகளை கூச்சப்படாம வாங்கி அனுபவிச்சு தின்னு இருக்கானுங்க. அப்ப எந்த இஸ்லாமியர்களுக்கு தாண்டா இந்த நாட்டுல பாதுகாப்பு இல்ல? கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பன்றிஸ்தானை சேர்ந்த இஸ்லாமியர்கள் இந்த பாரத நாட்டுல இருக்கிறதா நிஷிகாந்த் தூபே சொல்லியிருக்காரு. இதுல இன்னும் கொடூரமான விஷயம் என்னன்னா, சிஆர்பிஎஃப் மனைவி, அப்புறம் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய லோக்கல் கான்ஸ்டபிளுடைய மனைவி, இவங்க எல்லாருமே பன்றிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் தான்.
अपील है कि आपसे रिक्वेस्ट की जाती है कि आप लोग जिनकी शादियां हुई हैं उनको वीज़े दिए जाएं ताकि बच्चे माओं से और हस्बैंड वाइफ जो हैं वो दूर ना रहें। आप उनको तो कम से कम वीज़ा दें, दूसरे वीज़े ना दें। चाहे जिनकी शादियां हुई हैं उनको ऐसे वीज़े दें वो ना जा सकें। हम लोग, हमें ये भी मंजूर है कि आप हमें वापस ना भेजें।
அதிலும் பாருங்க, சிஆர்பிஎஃப் வீரரின் மனைவி, போலீஸ் கான்ஸ்டபிளுடைய மனைவி, இத மாதிரி முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவருடைய மனைவிகள் பன்றிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்களா இருக்காங்க. இந்த நேரத்துல நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் சொன்ன விஷயமானது கண்டிப்பா நாம நினைவு கூர்ந்தே ஆகணும். இவங்களை பத்திலாம் அம்பேத்கர் அப்பவே எவ்வளவு துல்லியமா கணிச்சு சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? நான் எந்த கருத்தை பத்தி பேசுறேன்னு கண்டிப்பா உங்கள நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப பல பேருக்கு புரிஞ்சிருக்கும், இந்தியாவில இஸ்லாமோபோபியாலாம் ஒண்ணும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ரொம்ப சந்தோஷமா ஜாலியா பூர்வக்குடி ஹிந்துக்களை விட அவங்க தான் ஜாலியா இருக்காங்க அப்படின்றத எல்லாருமே புரிஞ்சிருப்பாங்க. பாஜக அரசுக்கு எதிராக இவங்க கட்டமைத்த ஒரு பெரிய பிம்பம் தான் இந்த இஸ்லாமோபோபியா அப்படின்றது. இவனுங்க என்னதான் இத மாதிரி போலியான பிம்பங்கள் கட்டமைச்சாலும் உண்மை அப்படின்றது தீ மாதிரி தீ மாதிரி. எவ்வளவு போலியான பிம்பங்கள் நீங்க அடிக்கடிக்கு வச்சாலும் இந்த தீயானது எல்லா போலி பிம்பங்களையும் எரிச்சு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வெளியே வரதான் செய்யும். இதோ இப்போ வந்தது பாத்தீங்களா, எத்தனை இஸ்லாமியர்கள் நாட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்னு கதறாங்க பாத்தீங்களா? இது மாதிரியான உண்மைகள் வெளியே வரதான் செய்யும். நாட்டினுடைய இந்த நிலையை கருதி போர்க்கால நடவடிக்கையாக என்ஆர்சியை தயவு செய்து கொண்டு வாங்க. என்ஆர்சியினுடைய அவசியம் குறித்து இப்ப எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ஆர்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ஆர்சி இருந்ததுன்னா இத மாதிரியான வெளிநாட்டை சேர்ந்த பன்றிகள் நம்ம நாட்டுல இருக்க மாட்டாங்க, துரத்தி அடிக்கப்படுவாங்க. ஸோ தயவு செய்து அந்த என்ஆர்சியை கொண்டு வந்துருங்க. யூசிசியை கூட நீங்க அப்புறமா கொண்டு வந்துக்கலாம், பட் என்ஆர்சியை இப்பயே உடனடியாக கொண்டு வாங்க. ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram.
Vande Mataram.